நீங்கள் தஞ்சாவூர்லேருந்துட்டு
அழகாக வச்சுருக்காங்க.
திருப்பதி நர்சரி கார்டன் இந்த நர்சரியோட நேமு. ஹலோ மக்களே, எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இன்னைக்கு வந்துட்டு ஒரு நர்சரியை தான் பார்க்க போகிறோம். இந்த நர்சரியில் பார்த்தீங்கன்னாக்கா மரக்கன்று, பழக்கன்று, குரோட்டன்ஸ், பூ வகை செடிகள், அப்புறம் வந்துட்டு நீங்கள் புல் வந்துட்டு புல்தரை உருவாக்கணும் அப்படின்னாலும் இவங்கள்ட்ட அவைலபிள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களே உங்களுக்கு வந்துட்டு இன்டோர் கார்டன் அப்புறம் அவுட்டோர் கார்டனுமே அமைச்சிட்டாங்க. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னாக்கா தஞ்சாவூர்லேருந்து நீங்கள் நாஞ்சிக்கோட்டையில் வந்தீங்கன்னாக்கா மருங்குளம் அப்படிங்கிற கிராமத்தில் மெயின் ரோட்லேயே இருக்குது. சைன் போர்டு இருக்குது. மெயின் ரோட்லேயே தான் கார்டனும் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னாக்கா செக் பண்ணி பாருங்கள். ப்ரைஸ் எல்லாமே அஃபோர்டபுளாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் இந்த சைடு வந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த நர்சரியோட நம்பர் வந்துட்டு உங்களுக்கு நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன். செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது டவுட்னாலும் அவங்கள கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கனாக்கா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கார்டனுக்குள்ளே நீங்கள் என்ட்ராகும் பொழுதே இந்த ஒரு பிளான்ட்டை நீங்கள் பார்க்கலாம். இந்த பிளான்ட்டோட பேர் பார்த்தீங்கன்னாக்கா போன்சை பிளான்ட்டு. இது இன்டோருக்கு தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. அவுட்டோருக்கும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் பிளான்ட்ஸை நீங்கள் வந்துட்டு டேபிள் டாப் பிளான்ட்ஸாக கூட யூஸ் பண்ணலாம். Bathroom, living room, dining room, bathroom, office room அந்த மாதிரி இடத்துல கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஈவன் இதை அவுட்டோர் பிளான்ட்டாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாக்கா டெரஸில் வச்சு யூஸ் பண்ணலாம், கிச்சன் கார்டனில் வச்சு யூஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். மெயின்டைன் பண்ணுறதும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அடுத்தது பாருங்களேன், இந்த லோட்டஸ் பிளான்ட்டை எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். இவங்க இதை விற்பனை பண்ணுறாங்க. இந்த தொட்டியுமே நீங்கள் கேட்டிங்கனாக்கா அவங்களும் அதை ரெடி பண்ணி தருவாங்க. தொட்டி ஒரு ரேட்டு, அந்த லோட்டஸ் வந்துட்டு ஒரு ரேட்டு. இது நம்ம வீட்டு எதிரில் வச்சோம்னாக்கா நல்லா வாஸ்துக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூப்பராக இருக்கும் பாருங்கள். இவங்க அதிகபட்சமாக கேரளாலேருந்து தான் இம்போர்ட் பண்ணி இதை சேல் பண்ணுறாங்க. பாருங்கள், கீழே ஒரு நான் வெரைட்டி ஒன்று காமிக்கிறேன். அந்த பூவும் பாருங்கள், அதுவும் ஒரு லோட்டஸ் வெரைட்டி தான். சிம்பிளாக ஒரு பக்கெட்டில் தான் வச்சுருக்குறாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு கலர். இந்த சைடு ஃபுல்லாகவுமே வந்துட்டு ரோஸ் பிளான்ட்டு தான். ஃபுல்லாக ஃப்ளவர் பிளான்ட்டாக வச்சுருக்குறாங்க. செம்பருத்தி பூ வெரைட்டிஸ் கலர் கலராக சூப்பராக இருக்குது. அதேமாரி மல்லிப்பூ, முல்லைப்பூ, ஜாதிப்பூ அந்தமாரி பூக்கள் வெரைட்டியுமே இங்கே சூப்பராக இருக்குது.
இந்த பாருங்க, தொட்டி எல்லாமே செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்க. தொட்டிலாம் விற்பனை உண்டு. தொட்டி வேணும்னாலும் நீங்கள் வந்துட்டு இங்கே வந்து வாங்கிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ தொட்டி இருக்குன்னு. ஹலோ மக்களே, பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்துட்டு எல்லா வகையான இன்டோர் பிளான்ட் அப்புறம் வந்துட்டு அவுட்டோர் பிளான்ட் ரெண்டுமே வச்சுருக்குறாங்க. இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அவுட்டோர் பிளான்ட்டு, வெளியில் வச்சு நீங்கள் வளர்க்கக்கூடிய குரோட்டன்ஸ் செடி, பூச்செடி எல்லாமே இங்கே இருக்குது. அழகு தாவரங்கள் எல்லாமே இருக்குது. தாமரை பூவுமே நான் உங்கள்கிட்ட வந்து காமிச்சிருக்கிறேன். இது வந்து மெயின் ரோட்லேயே இருக்குது. திருப்பதி நர்சரி கார்டன் பார்த்தீங்கன்னாக்கா மருங்குளத்தில் இருக்குது. நாஞ்சிக்கோட்டை வழி தஞ்சாவூரில் இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க. ரோட்டில் போனீங்கனாலே 2 மெயின் போர்டு இருக்கும். ரோட்டில் போயிட்டு இருக்கும்போதே நீங்கள் இந்த நர்சரியை நல்லாவே விசிபிளாகவே பார்க்கலாம். ப்ரைஸ் எல்லாமே வந்து அஃபோர்டபுளான ப்ரைஸ் தான், கம்மியான ப்ரைஸில் தான் தராங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு இங்கே இன்டோர் பிளான்ட்டு நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன், வாங்க.
பாருங்கள், இந்த செடியை பாருங்கள். பாம் வெரைட்டி தான் இது. சாஹோ பாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
பாருங்கள் மக்களே, இது வந்துட்டு சூப்பராக இருக்குது. இது வளர்ந்துச்சுனாக்கா அழகாக இருக்கும். அந்த லீஃப்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதோட ரேட் வந்துட்டு இதோட இலையை பொறுத்து இருக்குது.
உள்ள
எத்தனை இலை வருதோ அதை பொறுத்து விற்பனை பண்ணுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 2 3, இதில் வந்து 5 இலை வருது. அதுமாரி 7 இலை வர்றது அப்படின்னு இருக்குது. இப்போ வாங்க நான் உங்களுக்கு இன்டோர் பிளான்ட்டு காமிக்கிறேன். கள்ளி வெரைட்டி பாருங்க, கள்ளி வெரைட்டி பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. கள்ளி வெரைட்டி இது எல்லாமே வந்துட்டு கள்ளி வெரைட்டி எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க.
ஜீப்ரா காக்டி, மூன் ஸ்டோன், இது எல்லாமே வந்துட்டு காக்டஸ் வெரைட்டிஸ் தான். இதில் எல்லாமே இங்கே இருக்குது, வச்சுருக்குறாங்க. டிஸ்பிளேக்கு வேணுனாக்கா வாங்கி வளர்க்கலாம். சூப்பராக இருக்குது. பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது இந்த போன்சை பிளான்ட்டு. இன்டோர் அவுட்டோர் ரெண்டுத்துக்குமே யூஸ் ஆகக்கூடிய ஒரு பிளான்ட்டு. நல்லா பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி நல்லாயிருக்கு.
விட்றாத, இப்படியே இருக்கட்டும் சரியா? வாவ், சூப்பராக இருக்குது பாருங்க மக்களே, செம்மையாக இருக்குது பாருங்க. இது எல்லாமே வந்துட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்கலாம். நம்ம இதுக்கு சூரிய ஒளி படணுங்கிற அவசியம் கிடையாது. நல்லா சூப்பராக இருக்குது. இன்டோர் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதுமாரி கூட நீங்கள் டெக்கரேஷன் இதுமாரி கூட நீங்கள் டெக்கரேஷன் பண்ணி தொட்டிலுமே அழகாக இதுமாரி வளர்த்து வீட்டிலலாம் தொங்க விடலாம். ரொம்ப அழகாக இருக்கும், மனசுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அங்கே வர அந்த பைப்பை
நீங்கள் இந்த சைடு வந்தீங்கன்னாக்கா, மருங்குளம் சைடு வந்தீங்கன்னாக்கா இந்த இடத்த நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுனாக்கா வாங்கி பாருங்கள். நிறைய பூச்செடி இருக்குது, நிறைய மரக்கன்று இருக்குது.
ஆரம்பிச்சு
அதனில வந்துட்டு புல்லுமே உங்களுக்கு வந்துட்டு பண்ணி தராங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுமே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கார்டனுமே ரெடி பண்ணி தராங்க. நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா இவங்க கார்டனே வந்துட்டு உங்களுக்கு அழகாக ரெடி பண்ணி தந்துடுவாங்க. வாங்க பார்க்கலாம்.
வரைக்கும் வருமா? இது வரைக்கும் வருமா? இது வரைக்கும்
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. எப்படி தான் நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க, அதுக்கு ரொம்ப பாராட்டி ஆகணும். அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஊட்டியில் இருக்கிற மாதிரியே நல்லா க்ரீனிஷாக சூப்பராக கலர்ஃபுல் லீஃப் பாருங்கள். அந்த செடியை பாருங்களேன், கலர்ஃபுல்லாக இருக்குது. இது எல்லாமே வந்துட்டு இன்டோர் பிளான்ட்டு. இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா மரக்கன்று வச்சுருக்குறாங்க. ஃபுல்லாகவுமே மரக்கன்று தான். ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 அடி கிட்ட தான் இருக்குது. எல்லாமே பெரிய பெரிய மரக்கன்றுகள் தான் வச்சுருக்குறாங்க. மல்கோவா வெரைட்டி இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசு. எல்லாம் சாஞ்சிருக்கு, மழை பெஞ்சதுனால சாஞ்சிருக்கு. நல்லா எல்லாமே பெரிய பெரிய மரக்கன்றுகள் தான். பார்த்தீங்கன்னாக்கா பெரிய இடத்துல வச்சு இந்த பண்ணையை வந்துட்டு ரெடி பண்ணியிருக்கிறாங்க இந்த தோட்டத்தை. எல்லா மரக்கன்றுக்கும் தண்ணி போகிறத பாருங்கள், எவ்வளோ சூப்பராக போகுது பாருங்க. இந்த இது ஃபுல்லாகவுமே கொய்யா கன்று. இந்த சைடு ஃபுல்லாக பாருங்கள் தென்னை முல்லை வச்சுருக்குறாங்க. ஃபுல்லாக தென்னை மரம் தான். தென்னம்பிள்ளை இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். எவ்வளோ ப்ரைஸ்னாக்கா கம்மியான ப்ரைஸில் தான் தராங்க. நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
தண்ணி குடிக்கலாமா?
பாருங்கள், இதில் இந்த செடியை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. இது கூட எங்கள் வீட்டில் வளர்ந்துருக்கு, நல்லா பெரிய மரமாக வளர்ந்துருக்கு. இது நான் வளர்ந்த மரத்தை நான் எங்கள் வீட்டில் இருக்கு நான் காமிக்கிறேன். இந்த செடியை மட்டும் பார்த்துக்கோங்க. இது வளர்ந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லாமே வளர்ந்து வளர்ந்துருக்குது. இந்த ஸ்கூலு அந்த மாதிரி பில்டிங்லாம் கட்டினாங்கனாக்கா இதை வந்துட்டு அப்படியே பெரிய பெரிய கண்ணாவே போயிட்டு வாங்கிட்டு போய் வைக்கிறாங்க. நல்லாவுமே வளர்ந்து பெருசாக வந்துடுது. பார்க்கறதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குது.
பாருங்க, இதுதான் அந்த மரம் நான் இப்போ சொன்னேன்னே, எங்கள் வீட்டில் வளர்ந்துருக்கு பாருங்கள், எவ்வளோ பெருசாக நல்லா சூப்பராக இருக்கும். இதோட லீஃபே வந்துட்டு ஒரு மாதிரி கிழிஞ்சி கிழிஞ்சி இருக்கிற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டு ஷேப்பில் இருக்கும் இதோட இலைகள்.
இந்த பாருங்கள், இங்கே வந்துட்டு க்ரீன் ஹவுஸ் ரெடி பண்ணி இதுக்குள்ளேயுமே வந்துட்டு நிறையா மரக்கன்றுகள் வச்சிருக்கிறாங்க. இதுக்குள்ளே நம்ம இப்போ போகலை, எப்படி போகிறதுன்னு தெரியலை.
இங்க போலாமா? பாம்பு இருக்குல்ல அம்மா?
மிகப்பெரிய இடமா தான் இருக்குது. சூப்பராக இருக்குது.